அல்லாஹ்வும் நம்மை சுற்றியுள்ள மக்களும் நம்மை விரும்புவதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க இருக்கின்றோம், நபியுடைய வழிகாட்டுதல் படி. அதற்கு முன்பாக புதிதாக வரக்கூடியவர்கள் மறக்காமல் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். யார் நன்மையை ஏவி தீமை தடுக்கிறார்களோ அவர்களால் வெற்றி பெற்ற கூட்டத்தை சேர்ந்தவர்கள். அவருடைய துவாக்கள் தான் வெகு சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸில் ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம், அல்லாவும் மக்களும் என்னை நேசிப்பதற்கு நான் எந்த அமலை செய்ய வேண்டும், எந்த செயலை செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உலகத்தின் மீது, உலகப் பொருட்கள் மீது ஆசை கொள்ளாமல் இரு, உன்னை அல்லாஹ் தாலா நேசிப்பான். மக்களுடைய கையில் இருக்கக்கூடிய பொருட்கள் மீது நீ ஆசை கொள்ளாமல் இரு, மக்கள் உன்னை நேசிப்பார்கள். இந்த இடத்துல துறவரம் என்று குறிப்பிடப்பட்ட ஜஹத் அப்படின்னா துறவரம், விரும்பாமல் இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் நம்மளை விரும்ப வேண்டும் சொன்னால், நம்மிடத்தில் எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் ச பொருள் இருந்தாலும் அதனுடைய நம்முடைய இதயத்தை அதில் போய் வைக்கக்கூடாது. அதுதான் துறவரம் என்பது. இதில் வந்து பொன் பொருள் இல்லாமல் இருப்பது என்பது அர்த்தமில்லை. உலமா குறிப்பிட்டார்கள், நமக்கு எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் நம்முடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம் இருக்க வேண்டும். அதை வந்து என்ன செய்ய முடியாது, நம்ம அதை வந்து அதை அதிகமாக விரும்பி அதன் பக்கமே போகக்கூடாது. ஒரு தடவை அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிக பெரிய பணக்கார, அவங்க என்ன காப் கப்பல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள். மஜ்லிஸில் வந்து ஒருத்தர் சொல்கிறாங்க, உங்களுடைய கப்பல் வந்து கவிழ்ந்து விட்டதாக செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்படி அப்படி கல்வியில் பார்த்துட்டு சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு, உங்கள் கப்பல் கவிழவில்லை, அது காப்பாற்றப்பட்டு விட்டது, வேறு கப்பல் தான் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கும்போது திரும்ப அப்படியே இதயத்தை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய அவருடைய மாணவர் கேட்குறாங்க, கப்பல் கவிழ்ந்து விட்டுன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, கப்பல் காப்பாற்றப்பட்டு விட்டுன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னீங்க, அர்த்தம் என்னன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, நான் கப்பல் கவிழ்ந்து விட்ட போது என்னுடைய இனத்தை என்னுடைய மனதை பார்த்தேன், அது வந்து அது ரொம்ப கவலையாக இருக்குதா இல்லை அல்லாஹ்வின் மீது பொருத்தமாக இருக்கான்னு பார்த்தேன், அது பொருந்தி கொண்டது.
அது வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு பொருந்தி கொண்டது. அப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னேன். அதே மாதிரி கவலைவில்லை அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சா, இல்லை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்லுதா, அல்லாஹ் மீது பொருத்தம் பொருந்தி கொண்டதான்னு பார்க்கும்போது அது அதையும் பொருந்தி கொண்டது. அதாவது கஷ்டம் வரும்பொழுது ரொம்ப போட்டு மனசை உடச்சிக்கல, தவக்கல் அல்லான்னு வச்சிருச்சு. அதே மாதிரி நன்மை வரும்பொழுது அதனால் ரொம்ப சந்தோஷமாக விட அது அந்த ஒரே நிதானமாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று தன்னுடைய மனதை ஒரே நிலையிலே வைத்து அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய அந்த தன்மை வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா சொல்லி காமிக்கிறார்கள். இந்த தன்மை நமக்கு வர வேண்டும். எவ்வளோ பணம் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அதில் வந்து நம்ம நினைச்சக்கூடாது. அதுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்க வேண்டும். பணக்காரர்களுக்கு ஹக்கு இருக்கிறது. என்ன? ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும், சதக்கா கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த பணமெல்லாம் மறுமையில் அல்லாஹ்தாலா கேள்வி கேட்பான். நிமிஷம் சொன்னாங்க, நாலு விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லாத வரை உங்களுடைய ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. ஒன்றாவது என்னென்னு சொன்னால், நீங்கள் எந்த வழியில் சம்பாதிச்சீங்க, எந்த வழியில் செலவழித்தீர்கள். அப்போ சம்பாதிப்பதும் என்ன செய்யணும்னு சொன்னால் ஹ ஹலாலாக இருக்கணும், அதை செலவழிப்பதும் ஹலாலாக இருக்கணும். நம்ம சம்பாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, ஹராமான முறைக்கு செலவழிக்க முடியாது, வட்டி வாங்க முடியாது, சூதாட முடியாது, அதை மது கொடுக்க முடியாது, விபச்சாரம் செய்ய முடியாது அந்த பணத்தை வைத்து. ஏன்னா அது ஹலாலாக சம்பாரிச்சிங்க, அது அல்லாஹ் எந்த முறையில் செலவு செய்யணும்னா அப்படி தான் செலவு செய்யணும். ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்காக கொடுக்கணும், ஜக்காத் கடமையை ஜக்காத் கடமை ஜக்காத்தை கொடுக்கணும், அது மாதிரி அது ஏழை உற்றார் ஒன்று செய்ய வேண்டிய ஹக்கை கொடுக்கணும். ஆகவே அதோட ஹக்கை கொடுத்தாக வேண்டும். அதனால் எந்த முறையில் சம்பாதித்த சம்பாதிப்பதும் நேரான முறையில் சம்பாதிக்க வேண்டும். வட்டி வாங்கி சுதாடி அல்லது மற்ற பொருளை அபகரித்து அதுவும் கூடாது, அதுவும் ஹராம். நேர்மையான முறையில் வியா நேர்மையான முறையில் வியாபாரம் செய்து நேர்மையான முறையில் சம்பாதிக்கணும், நேர்மையான முறையில் செலவு செய்யணும். அப்போது ரெண்டு விஷயம், எந்த முறையில் சம்பாதிச்சா எந்த முறையில் செலவு செய்தாய். அடுத்து அல்லாஹ் கேட்பாங்க, எந்த என்ன என்ன இல்மை கற்றுக்கொண்டாய், அது எப்படி செலவு செய்தாய், எப்படி பயன்படுத்தினாய். நமக்கு மார்க்க அறிவு நம்ம எந்த அளவு கற்றுக்கிட்டோமோ அதன்படி அமல் செய்ய வேண்டும். இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது, இப்போ தெரிஞ்சிருச்சு, பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவங்க கற்றுக்கிட்டு இந்த காலை வாங்கி இந்த காலை வரக்கூடாது, கற்றுக்கிட்டு மனதில் வைத்து அமல் செய்ய வேண்டும். நமக்கு ஒரு மார்க் விஷயம் கிடைச்சாலும் நம்ம வாழ்க்கை என்ன செய்யணும், அதை கொண்டு வர வேண்டும். அப்போ எதை கற்றுக்கொண்டாய், எதை அமல் செய்தாய், அதையும் எல்லாம் கேட்பான். அது அப்போ அடுத்ததாக கேட்பான், உன்னுடைய இளமை எப்படி செலவு செய்தாய். இளமை தான் நமக்கு வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆகவே இளமையே அதே சமயத்தில் இளமையை தான் வந்து பாவம் செய்வதற்கு இந்த சைத்தான் தூண்டக்கூடிய இந்த சக்தி உண்டாகிறது. அப்போ அந்த சமயத்தில் தன்னை பாதுகாத்து நேர்மையான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த இளைஞனை அதை விரும்புகின்றான். அப்போ இளமையை எவ்வாறு சவாரித்தாய் செலவழித்தாய். நாலாவது கேள்வி, உன்னுடைய ஆயுள் முழுவதும் எவ்வளோ செலவழித்தாய், எல்லாரும் கேட்டுருவான். உனக்கு வயசு வயசு வந்தது பதிமூணு வயசுலேருந்து நீ மரணிக்கும் வரை நீ செய்த அனைத்து அமலும் கேட்கப்படும். அது கேட்டு அது ப ப அதுக்கு பரிசீலனை செய்து அதுக்கப்புறம் தான் நீ சொர்க்கமும் நரகமும் முடிவெடுக்கப்படும். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய அடிக்கும் நம்முடைய கேள்வி இருக்கிறதாகவே பார்த்து ப பயணிங்கள். ஏன்னா நீங்கள் வாழ்கிறது உலகத்தில் வந்து அறுபதுல எழுபது அறுபதுலேருந்து எழுபது வருஷம் தான். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசுலேயே பதினஞ்சு வருஷம் போயிடும். தூக்கம் அறுபது ஒருத்த மாதிரி அறுபது வயசு வாழ்ந்தான்னு சொன்னால் இருபது வருஷம் தூக்கத்திலே போயிடும். அவர் தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் வேலைக்காக வேண்டிய வந்து அர்ப்பணிக்கக்கூடியது வந்து இருபது வருஷம் ஆயிரும். பாக்கி பார்த்தோம்னா ஒரு அஞ்சு மூணு நாலு வருஷம் தான் கிடைக்கும் அவனுக்கு அமல் செய்கிறதுக்கு. ஆகவே இந்த சமயத்தில் நாம் அமல் செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உலகத்திலே நாம் என்ன ஜஹத், அதாவது துறவரமாக இருந்து உலகத்தை உள்ளத்தில் வைக்காமல் அல்லாஹ் வைத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு புறம். ரெண்டாவது, மனிதர்கள் கையில் இருப்பதை ஆசைப்படக்கூடாது. நமக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கானோ அதன்படி நம்ம என்ன செய்யணும், வைத்து நம்ம செலவு செஞ்சு பண்ணணும்னு சொன்னோம்னா நம்ம அல்லாஹ் மனிதர்கள் நம்மளை விரும்புவாங்க. மனித எல்லா மனிதர்கள் கையில் இருப்பதை நம்ம விரும்பக்கூடாது, சரிங்களா? அதுக்கு ஆசைப்படக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ உள்ள என்னன்னு சொன்னால் பார்க்குறோம், மற்றவங்கள பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட அது இருக்குது இருக்குன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கடனுக்காக என்ன செய்கிறாங்க, கடன் வாங்கி ஃப்ரிட்ஜ் வாங்குறது, கடன் வாங்கி செலவு செய்கிறது, கடன் வாங்கி திருமணம் செய்கிறது, இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இது என்னன்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய பாரத்தை தனக்கு தானே உண்டாக்கிறாங்க. அவங்க உண்டாக்கும் போது என்ன செய்யணும், கடன் வாங்கும்போது ஒரு மனிதன் வந்து எப்போ சந்தோஷமாக இருப்பான்னு சொன்னால் அவன் தூங்கி எழுக்கும் போது தூங்கி எழுக்கும்போது கடன் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடியவன். அவன் தூங்கி எழுக்கும்போது எழும்போது கடன் இருந்ததுன்னு சொன்னால் அவன் வாழ்க்கை ஒரு நரகமாக இருக்கும். ஆகவே தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கடன் வாங்கி பாடம் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இப்போ குழுக்குன்னு பார்க்குறான், குழுவில் என்ன செய்யலாம், சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் கட்டும்போது கஷ்டப்படுறாங்க, அதிகமான பேர் கஷ்டப்படுறாங்க. ஆகவே அந்த நிலையை மாறிக்கொள்ளுங்கள். ஆகவே உலகத்தை நீங்கள் உலகத்தின் மீது பற்று வைக்காமல் ம மனிதனுடைய கையில் பற்று வைக்காமல் வாழ்ந்தோம்னு சொன்னோம்னா அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் ரசூல் உங்களை நேசிப்பார். அல்லாஹ் அல்லாஹ் எல்லாவற்றுக்கு எல்லா அனைவருக்குமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது சிறப்போ அப்படி வாழக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம அனைத்தையுமே பல பேருக்கு பல விஷயங்கள் தேவைப்படும். அனைத்தையுமே பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ்வின் துஆ செய்து பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நம்ம எளிமையான விஷயம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் தினமும் காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நாற்பத்தொரு தடவை, லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லா அலியில் அலீம் நாற்பத்தொரு தடவை ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட மூணு தடவை கேட்டு திரும்ப ஸலவாத் ஓதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து காலை மாலை ஓதிட்டு வாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஸலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மூணு தடவை, லா ஹவ்லா வலா குவத்த மூணு தடவை உங்களுக்கு தேவைகளை கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட தேவை நிறைவேறும். ஆகவே இதை ஒரு வாழ்க்கையில் ஒரு அம்சமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இதை அனைத்து மக்களும் ஷேர் செய்யுங்கள். என்ன அமிஷா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படி என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். அதை விட்டுட்டோம்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும், நம்முடைய துவா கபூலாகாது. அப்போ நன்மைனா என்ன? அஞ்சு நேரம் அஞ்சு நேரம் தொழுவது, அந்த நேரத்தை தொழுவது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுவது, தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபின் போன்ற விஷயங்களை நம்ம தொழுவது, அப்புறம் காலை மாலை தஸ்பியாத்து ஓதுவது, மூன்றாவது கலிமா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் நூறு தடவை, நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை, இஸ்திஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை, ஸலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை, சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் நூறு தடவை. இந்த மாதிரி இந்த காலை மாலை தஸ்பியாத்தை நம்ம வந்துச்சுன்னா தொடர்ந்து விடாமல் செஞ்சுட்டு வரணும். இதுக்கு நன்மை வந்து உலகத்தை விட உலகத்தை விட அதிகமாக நன்மை கொடுக்கப்படுகிறது. ஹதீஸ் அதுக்குன்னே நம்ம வீடியோ போடுவோம். நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு மறு ஏன்னா நம்ம மறுமையில் கோடானு கோடி வருஷம் வாழ போகிறோம். இந்த உலகத்தில் மட்டும்தான் அறுபது எழுபது. அந்த கோடானு கோடி வருஷத்துக்கு தேவையானதை நம்ம இங்கே சம்பாதிக்கணும். ஒரு எப்படி ஒரு மனிதன் சவுதியில் போயிட்டு வந்து தன் வீட்டில் வரும்போது அவர் தனக்கு தேவையான சம்பாதிக்கிறாரோ, அதே மாதிரி மறுமைக்கு வேண்டி சம்பாதிப்பதற்காக நம்ம இங்கே வந்திருக்கின்றோம். சவுதியில் இருப்பார், நாற்பது வருஷம் இருப்பார், முப்பது வருஷம் இருப்பார். சம்பாரித்து வந்துட்டு வீட்டு இங்கே உலகத்தில் இருக்க பத்து வருஷம் தான் இருப்பார். ஏன்னா வயசாயிரும். அதே மாதிரி நம்ம இப்போ சம்பாதிக்கிறது கோடி கோடி வருஷம் அங்கே மௌத்தே கிடையாது, இளமையாக இருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் எழுபது ஹூரின் பெண்கள் எல்லாம் கொடுப்பான். அதே மாதிரி இளைஞர்களை என்ன செய்வான்னு சொன்னால் அவளுக்கு உதவி செய்வர்கள் எல்லாம் கொடுப்பான். அவங்க கையில் எப்போதுமே ப பழரசம் இருக்கும், தேவையான எல்லாம் அப்படி வச்சுருப்போம், சுற்றிட்டே இருப்பாங்க. இது குர்ஆனில் சொல்லக்கூடிய எல்லா விஷயம் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆகவே மாடா மாளிகைகள், ஓடி ஓடிக்கூடிய அருவிகள், இவையெல்லாம் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான் அனுபவிப்பதற்காக வேண்டி. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? நாம் அமல் செய்ய வேண்டும். ஆகவே நன்மையை செய்யுங்கள், தீமையை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தீமை என்ன? மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிறது, திட்டுறது, அடிக்கிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, பொய் பேசுகிறது, சீடு குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதைப் பொருட்களை குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, இவையெல்லாம் தீமையான காரணம். இதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது நன்மையை செய்யணும், தீமையை தெரிந்து கொள்ளணும், இதை அனைத்து மக்களும் எத்தி வைக்கணும். எப்படி எத்தி வைக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ நம்ம சொல்லிட்டோம். இதை நீங்கள் அஞ்சு பேர் ஷேர் பண்ணாவே நீங்கள் என்ன செய்ய மற்றவர்கள் எத்தி வச்ச கூட்டத்தை ஆகிவிடுவீங்க. ஆகவே அப்படிப்பட்ட கூட்டம் தான் வெற்றி பெற்ற கூட்டம். ஆகவே அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் நம்ம இணைத்துக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வான். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.